விட்டு இந்த இடத்துக்கு வர்றேன்னாக்கா எனக்கு அதில் ஏதாவது லாபம் இருக்கணும். ஒரு லாபம் இல்லைன்னா பனிஷ்மெண்ட் இல்லை.
கொள்கையெல்லாம் தேவையில்லை.
கொள்கையை வந்து பார்த்தாக்கா யாரு கொள்கை இருக்குது?
அந்த ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் அது இதெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. இப்ப துவாரகால கடற்கடியில
அது அவருக்கு மக்களை பற்றி இல்லை. பார்த்தீங்கன்னா மத துவேஷத்தில் மற்ற கடவுள்கள் எல்லாத்தையுமே கேவலப்படுத்திட்டாருங்க. முஸ்லீமை கட்டி பிடிக்க முடியுது உன்னால, கிறிஸ்தவனை கட்டி பிடிக்க முடியுது உன்னால, நீ ஏற்றுக்கிட்டு இருக்கிற சனாதனம் நீ பிற்படுத்தப்பட்டவன் ஒன்று சேர்த்த மாட்டேங்கிறாங்க மடாதிபதி. சாமியார் ஆகிறவனே யார் ஆகிறான் தெரியுங்களா உங்களுக்கு? சாவுக்கு பயந்தவன் தான் சாமியார் ஆகிறான், பயப்படுறேன்.
சாவுக்கு பயப்படுறவன்
ஏன்னா பெருமாள் மாதிரி காட்சி அளித்தாலும் கூட நீ உண்மையிலேயே பெருமாள் தானான்னு எனக்கு ஒரு சந்தேகம். பெரியாழ்வாரே எழுதுறார், ஆழ்வாருக்கு அந்த சந்தேகம். gk vasan சேர்ந்ததுனால உலகமே மாறி போயிட்ட மாதிரி சொல்லுங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற ஐடென்டிட்டி.
தமிழ் மாநில காங்கிரஸ் ரைட்டு. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. ஜெயலலிதாவோட கூட்டணி வைப்பதை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் மாநில காங்கிரஸ். உடச்சிக்கிட்டு வெளியில வந்துட்டு அன்னைக்கு தான் காங்கிரஸ் அழிஞ்சுது.
Black and white தமிழர்களுக்கு வணக்கம். இது நம்முடைய சிறப்பு விருந்தினர் மருத்துவர் kantharaj. வணக்கம் சார். சார், தமிழ்நாடு அரசியல், இந்திய அரசியல் ரெண்டையும் நம்ம பேச வேண்டியது இருக்கு. ஏன்னா modi வந்திருக்கிறாரு, நிறைய கட்சிகள்லாம் அவங்களோட இணைய போறாங்க, நிறைய எம்எல்ஏஸ் எம்பிஸ் எல்லாம் வர போறாங்க அப்படின்னு நேற்றுக்கெல்லாம் கூட்டம்லாம் போட்டாங்க. ஒருத்தரும் வந்து சேரலையே சரியே.
பேர் என்ன படிஞ்சிருக்கு, யாரும் இலவசமாக வர மாட்டாங்க. இந்த இடத்த விட்டு இந்த இடத்துக்கு வர்றேன்னாக்கா எனக்கு அதில் ஏதாவது லாபம் இருக்கணும். ஒரு லாபம் இல்லைன்னா பனிஷ்மெண்ட் இல்லை. அது கொள்கையை வந்து பார்த்தாக்கா யாரு கொள்கை இருக்குது?
கொள்கையெல்லாம் தேவையில்லை.
திராவிட சித்தாந்தம், சனாதன சித்தாந்தம் தர்மம். திராவிட சித்தாந்தம் திமுகவில் தான் இருக்கணும். சனாதனத்துக்கு பாஜகவுக்கு போகணும். மற்றவங்கெல்லாம் இப்போ வந்து சேர்றாங்கன்னா என்ன கொள்கையை வச்சுட்டு இருந்தவங்க என்ன அந்த கொள்கை அடிப்படையில் வந்து சேர்றாங்க? கொள்கைக்கு எதுக்கு என்னங்க? இந்த கட்சியில் சேர்ந்தால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டு சம்பாதிக்கலாம், திராவிட இயக்கத்தில் சேர்ந்தால் ஸ்டேட்டில் மாத்திரம்தான் சம்பாதிக்க முடியுங்கிற வித்தியாசம் தவிர வேறு என்ன இருக்குது?
இது வரைக்கும் திமுக அதிமுக அப்படிங்கிற ஒரு போட்டி இருந்து இப்ப நேற்றுக்கு ஒரு கருத்து கணிப்பெல்லாம் வந்து திமுக முதல்ல இருக்கு, ரெண்டாவது இடத்துல பாஜக 18%.
அந்த கருத்து கணிப்பு கொடுத்தது யாரு?
சமீபத்துல ஒரு தனியார் ஊடகமும்
அந்த ஊடகம் யாருடைய ஊடகம் அது? அவர் இன்னைக்கு பாஜகவில் இருக்காருங்க. பாஜக கூட்டணியில் இருக்கிற பாரிவேந்தர் கொடுத்தது அந்த அவங்க அந்த ஊடகம் கொடுத்த கைது தான். அவர் நிற்கிற தொகுதியில் ஒரு 18% ஓட்டு வாங்குவார் பாஜகவில் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுதான் அதுக்கு அர்த்தம். அதுக்கு விளக்கம் அவ்வளோதான். 38% திமுக வாங்கிடணும், நான் நிற்கிற அந்த தொகுதியில் பாஜகவில் நிற்கிறேன், எனக்கு வந்து 18% கிடைக்கும்னு சொல்லியிருக்காரு. அதை போய் சீரியஸாக எடுத்துக்கிட்டேன்.
சார், சமீபத்துல modi கடலுக்குள்ள இருக்கக்கூடிய கிருஷ்ணர் கோவில்ல போய் மயில் தொகையெல்லாம் எடுத்துட்டு போய் வச்சார். என்ன அவர் ரிசம்பிளன்ஸ் பண்றாரு? அந்த ஒரு பக்கம் விவசாயிகள் போராட்டம் அது இதெல்லாம் பயங்கரமா நடந்துட்டு இருக்கு. இப்ப துவாரகால கடற்கடியில போய் கிருஷ்ணரை வணங்க போறேன் அப்படிங்கிறதெல்லாம் எப்படி பாக்கீங்க?
அதாவது அவருக்கு மக்களை பற்றி இல்லை. அவரு பார்த்தீங்கன்னா மத துவேஷத்தில் மற்ற கடவுள்கள் எல்லாத்தையுமே கேவலப்படுத்திட்டாருங்க. உலகத்திலேயே நம்பர் 1 மதம் வந்து கிறிஸ்தவ மதம், அதுக்கு அடுத்தது முஸ்லீம் மதம் இஸ்லாம், அதுக்கு அடுத்தது பௌத்த மதம். மற்ற மதங்கள்லாம் இப்போ வந்து இந்து மதங்கிறது வந்து இந்தியாவில் இந்தி பேசுகிற மாநிலங்களில் மட்டுமே இருக்கிற மதம் தான். இங்கே இந்தியாவிலே எடுத்தீங்கன்னாக்கா கிழக்கு இந்தியா வடகிழக்கு மாநிலங்கள்லாம் வந்து பௌத்த மதம் ஜாஸ்தி. அஸ்ஸாம், திரிபுரா, மணிப்பூர் இதெல்லாமே வந்து பௌத்த மதம் தான். கல்கத்தா வங்காளத்துக்கு போயிட்டாவே பௌத்த மதம் வந்துடுது. காஷ்மீர் வந்து மூணாக பிரிஞ்சிருக்குது. ஜம்மு வந்து தான் இந்துக்கள் இருக்கிற இடம், அந்த பிராமண மதம் இருக்கிற இடம். லடாக் பகுதி பூராவுமே பௌத்த மதம். காஷ்மீர் மெயின் வேலி வந்து முஸ்லீம்கள். அதே மாதிரி தான் பஞ்சாப் போனீங்கன்னா பூரா சீக்கியர்கள். எங்கே இருக்குது இந்து மதம்? தமிழ்நாட்டில் இப்போ என்னையெல்லாம் வந்து எங்களையெல்லாம் இந்துக்கள்ங்கிறீங்க. எனக்கு இந்து மதத்துக்கு என்ன சம்பந்தம்? என்னுடைய அங்காள பரமேஸ்வரி, என்னுடைய குலதெய்வம் வந்து இந்து மதத்தில் எங்கேயாவது இருக்குதா? என்னை எப்படி இந்துன்னு சொல்கிறீங்க? நாங்கள் எப்படி இந்துவில் வருவோம்? இதெல்லாம் இல்லாத இவர் என்ன பண்ணார்? உலகத்திலேயே நம்பர் 1 மதமாக இருக்க கிறிஸ்தவ சர்ச்சுகளை இடித்தார். மத துவேஷத்தை காட்டி அவங்க கட்சி இடிச்சது. மணிப்பூரில் பல சர்ச்சுகளை எல்லாம் அடித்து உடைச்சாங்க, தேவாலயங்களை இடித்து உடைச்சாங்க. அதுக்கப்புறம் பாபர் மசீதியை இடிச்சு விட்டு அந்த இடத்துல வந்து ராமர் கோயிலை கட்டினார். இவ்வளவு பாவங்களை சேர்த்திருக்காருன்னு இதை தீர்க்கிறது எப்படிங்கிறது
ஆனா அதுக்கு பிறகுதான் இங்க போறாரு, துபாய்க்கு போறாரு, யுஏக்கு போறாரு. அங்க அரபு நாட்டு தலைவர்கள்லாம் அவரை இரு அனைத்து வரவேற்கிறாங்க.
அவங்க வந்து யார் வந்தாலும் மற்ற எல்லா மதத்துமே வந்து மத துவேஷத்தை காட்ட மாட்டாங்க. அதை தான் ஒரு படம் போட்டிருந்தாங்க. ஒரு கிறிஸ்தவ பெரியவர் வந்து ஒரு modi கட்டி பிடிச்சிக்கிட்டு நிற்கிறார் பாதிரியார். ஒரு முஸ்லீம் இது அராப் ஷேக்கை வந்து கட்டி பிடிச்சிக்கிட்டு இருக்காரு. இங்கே காஞ்சி மடத்துக்கு வர்றாரு, தூரம் நின்றுட்டு கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு. இதுதாங்க சனாதனம், இதுதான் சனாதனம். அந்த படத்தில் போட்டாங்க, க்ளீனாக போட்டாங்க. முஸ்லீமை கட்டி பிடிக்க முடியுது உன்னால, கிறிஸ்தவனை கட்டி பிடிக்க முடியுது உன்னால, நீ ஏற்றுக்கிட்டு இருக்கிற சனாதனம் நீ பிற்படுத்தப்பட்டவன் ஒன்று சேர்த்த மாட்டேங்கிறாங்க மடாதிபதி. அதான் உன்
ஆனா இன்னைக்கு சனாதனத்தை எதிர்க்கிறதுக்கோ, கொள்கை ரீதியா மத கோட்பாடுகளை எதிர்க்கிறதுக்கோ தமிழ்நாட்டுல ஒரு கட்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அண்ணாவே வந்து காம்ப்ரமைஸுக்கு வந்துட்டார். கடவுள் மறுப்பில் பெரியார் காட்டின தீவிரத்தை வந்து யாருமே காட்டல. அண்ணா என்ன சொல்லிட்டாரு?
ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒன்றே குலம் ஒருவனே தேவன் மாத்திரம் இல்லாம நான் கைலி அணியாத முஸ்லீம், திருநீறு அணியாத இந்து, சிலுவை அணியாத கிறிஸ்தவன், மதங்களை எதிர்த்து பேச நிறுத்திவிட்டார்.
அப்பவே டைல்யூட் ஆயிடுச்சு.
டைலூட் ஆயிடுச்சு. அதுக்கு தைரியம் வேணும். ஏன்னா வாக்கு அரசியலுக்கு வரும்போது அனைத்து மக்களையும் அணைச்சிக்கிட்டு போக வேண்டிய கட்டாயம் வருது. அப்போ வந்து சில கொள்கைகளை தியாகம் பண்ணி தான் ஆகணும். நாத்திகனா இருக்கிறதுங்க அவ்வளோ சுலபம் கிடையாது. கண்ணதாசனே எழுதியிருக்கிறார். அவர் நாத்திகனா இருந்தபோது எழுதுனது எல்லாம் வனவாசத்துக்கு எதுக்கு போவாங்கன்னா, காட்டுக்கு எதுக்கு போவாங்கன்னாங்க, ஏகாந்தமாக இருந்து கடவுளை தரிசிக்கிறதுக்கு காட்டுக்கு போனால் தான் முடியும்னு எல்லா முனிவர்களும் காட்டுக்கு போவாங்க. இவர் வனவாசத்தை காட்டில் இருந்தவர் அதை விட்டுட்டு வந்தார் ஆத்திகம் பேசுறதுக்கு. இவர் ஒருத்தர் ரிவர்ஸில் வந்தவர் கண்ணதாசன். அவர் வனவாசத்துல இருந்து தெளிவான சிந்தனையோடு இருந்தபோது எழுதின பாட்டில் ஒரு வரி என்னன்னா, தன்னை நம்பும் தைரியம் இருந்தால் நாள் என்ன பொழுது என்னன்னு எழுதின ஆள் அவர். அது மாத்திரம் இல்லை, வேதமெல்லாம் காதலையே மறுப்பதில்லையே, அது வேதம் செய்த குருவை கூட விடுவதில்லையே என்னார்.
<laughs>
காட்டுக்கு போன முனிவரையும் வீட்டுக்கு திருப்பிய விஷயம் இதுன்னார். இதெல்லாம் கண்ணதாசன் எழுதணும். இந்த கொள்கையெல்லாம் இன்னைக்கு வந்து பேச முடியாது. என்ன மாதிரி சில பேர்கள் தான் பேசிட்டு இருக்காங்க. இப்போ என்னை வந்து சில பேர் நாத்திகன் நினச்சிக்கிறா, கிடையவே கிடையாது. நான் நாத்திகனே கிடையாது. நாத்திகன்னா என்ன நம்பணும் நான்? அப்பப்போ எனக்கு பயம் வந்துடுது.
<laughs>
சாமி அப்படிங்கிற சாமின்னு போதே காலி, எனக்கு நம்பிக்கை இல்லைன்னு போச்சு. சாமியார் ஆகிறவனே யார் ஆகிறான் தெரியுங்களா உங்களுக்கு? சாவுக்கு பயந்தவன் தான் சாமியார் ஆகிறான்.
சாவுக்கு பயப்படுறவன்.
பயப்படுறேன். ஏன்னா உன்னை நான் முழுக்க நம்பிட்டு வந்துட்டேன், காவியெல்லாம் கட்டிட்டேன், நம்ம எல்லாத்தையும் திறந்துட்டேன், நீ எனக்கு சாகடிச்சிடாதன்ற பயந்தவன் தான் சாமியார் ஆகிறான். கோயிலே போய் உட்காந்துக்கிறான். தைரியமா இருக்கும்.
சரி,
சாவை பற்றி கவலைப்படாதும் சாமி பற்றி கவலைப்படாது.
modi தொடர்ந்து கடலுக்குள்ள போறது அதெல்லாம் ஒரு மூட நம்பிக்கை மாதிரியான விஷயமா இல்ல உண்மையே?
மூட நம்பிக்கை இல்லை. ராமர் கோயிலை கட்டிவிட்டாரு, அந்த பாபரி மதி எல்லாம் இந்த பாவமெல்லாம் பண்ணிவிட்டாரு எல்லாம். அதுக்கு தான் உடனே ஸ்ரீரங்கத்தில் போய் பாவ மன்னிப்பு கேட்டார். அந்த பாபரி மஸ்ஜித்தை இடிச்ச எப்படி ராவணன்ற சிவபக்தனை கொன்னதுக்காக ராமன் போய் விஷ்ணு அவதாரம் சொல்லக்கூடிய ராமன் போய் ஈஸ்வரன் சிவனை கும்பிட்டு என்னை மன்னிச்சிருன்னு கேட்டானோ, அது மாதிரி இந்த மாதிரி மற்ற மதங்களையெல்லாம் புண்படுத்திட்டேன், மற்ற மத கடவுளையெல்லாம் புண்படுத்திட்டேன், என்ன மன்னிச்சிருங்கன்னு ஸ்ரீரங்கத்தில் போய் மன்னிப்பு கேட்டார், ராமேஸ்வரத்தில் போய் மன்னிப்பு கேட்டார்.
ராமேஸ்வரத்துல
இப்போ கடலுக்கடியில் மூழ்கி அங்கே இருக்கிற சாமியெல்லாம் கும்பிடுற அளவுக்கு அந்த பாவங்களை தீர்த்துக்கிறதுக்கு போகிறார்.
சார், கடவுளை பிரார்த்தனை பண்ண போறத மன்னிப்பு கேட்க போறாருன்னு சொல்றீங்களே சார்.
அவ பண்ண பாவத்தை தீர்த்துக்கிறதுக்கு போறாரு. அப்படி என்னங்க முழுகி கிடக்கிற கடவுளை தேடிட்டு அதான் இதை பாபரி மஸ்ஜித்தை இடிச்சாரு இல்லை,
இல்ல அப்படி என்ன சார் பாவம் பண்ணிட்டாரு அவரு? இல்ல இல்ல அது பாழடைந்த இதான், அதுல யாரும் வழிபாட்டுல இல்ல அப்படின்னு தானே சார் சொன்ன.
வழிபாட்டில் இல்லைன்னா கூட அங்கே ஒரு முஸ்லீம் சமாதி இருந்தது இல்லை, அதை இடிச்சாரு இல்லை. என்னங்க ராமர் கோயில், ஆனால் தள்ளி தான் கட்டினாருந்தாங்க. பாபரி மஸ்ஜித்தை இடிச்சா கூட அவருக்கு தைரியம் வரல அந்த இடத்துல கட்டுறதுக்கு. அங்கேருந்து 10 கிலோமீட்டர் தள்ளி தான் கட்டியிருக்காங்க. பயந்துகிட்டு இருக்காரு. பல கோயில்களுங்க. இப்போ சிதம்பரம் கோயில் வந்து சமணர் பள்ளி, திருவண்ணாமலை கோயில் வந்து சமணர் பள்ளி, சீர்காழியில் சட்டையப்பர் கோயில் வந்து சமணர் பள்ளி, மதுரை மீனாட்சி அம்மனே சமணர் இதுக்கு சம்மந்தப்பட்டதுங்க தான் சொல்கிறாங்க.
ஆமா,
திருப்பதி கோயிலை வந்து முருகன் கோயிலை வந்து வெங்கடாச்சல பெருமாள்னு மாற்றினாங்க. அதுக்கு ஆதாரம் என்னன்னா பெரியாழ்வாரோ யாரோ பாடும்போது சொல்கிறார், உண்ணுவார் யார் உன் உருவம் தன்னைங்கிறாரு. பெருமாள் மாதிரி காட்சி அளித்தாலும் கூட உன் மேலே அது நீ உண்மையிலேயே பெருமாள் தானான்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்குது. உண்ணுவார் யார் உன் உருவம் தன்னை, உன்னுடைய உருவத்தை உருப்படியாக சொன்னவங்க யாருன்றதை அவரே பெரியாழ்வாரே எழுதுறார். ஆழ்வாருக்கு அந்த சந்தேகம் இருக்குது. திருத்தணி முருகனுடைய பேரை கெடுக்கிறதுக்காக திருப்பதி வெங்கடாச்சலபதியை பெருசாக்குனாங்க. அதில் அவங்க சக்ஸஸ் ஆனாங்க. இன்னைக்கு அதே மாதிரி தான்.
அதுக்குள்ளே ஒரு அரசியல் இருந்திருக்கு பெரியார்
ஆமாம், அதான் அது கிருஷ்ணதேவராயன் காலத்தில் தான் அந்த கோயில் பெருசாச்சு. அதுக்கு முன்னாடி வேங்கடம் எங்கே இருந்தது?
சார். இப்போ மற்ற மாநிலங்கள்ல எல்லாம் தேர்தல் கூட்டணி பேச்சுவார்த்தை எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. ஆனா தமிழ்நாட்டுல பெரிய அளவுல திமுக கூட்டணி அசம்பிள் ஆகாமலேயே இருக்கு.
காங்கிரஸ் வெளியில வந்துரும், விசிகா கேட்கிற சீட்ஸை கொடுக்க மாட்டாங்க, அந்த மாதிரியான ஒரு நிலைப்பாடெல்லாம் இருக்கு. இந்த நேரத்துல gk vasan தைரியமா பாஜகல போய் சேர்ந்திருக்கிறாரு. அதனால பாஜகவுக்கு ஒரு வலு கிடைக்கும்னு நினைக்கிறீங்களா?
gk vasan கட்சியில் எவ்வளோ பேர் இருக்காங்க? அவர் அடுத்த தலைவர் யாருங்க அந்த கட்சியில்? பெரிய கட்சின்னு சொல்றீங்க. gk vasan கட்சியில் துணைத் தலைவர் யாரு, செயலாளர் யாரு, பொருளாளர் யாரு, சொல்லுங்க. நீங்க தான் சொல்லுங்க. gk vasan சேர்ந்ததுனால உலகமே மாறி போயிட்ட மாதிரி சொல்றீங்க.
தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படிங்கிற ஐடென்டிட்டி,
தமிழ் மாநில காங்கிரஸ் ரைட்டு. இப்போ நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அதில் துணைத் தலைவர் யாரு, செயலாளர் யாரு, எதை சொல்லுங்க. எத்தனை பேர் கவுன்சிலர் இருக்காங்க, எத்தனை பேர் எம்பி இருக்காங்க, எத்தனை பேர் எம்எல்ஏக்கள் இருக்காங்க சொல்லுங்க. என்னவா இருக்குது சொல்லுங்க.
தலைமை நிலைய செயலாளர்லாம்
gk vasan போயிட்டதுனால தமிழ்நாட்டு அரசியல மாறி போச்சுங்கிற மாதிரி கேட்டதுக்காக கேட்டேன்.
இல்ல, கட்சியில இருந்து யுவராஜ் போய் எடப்பாடி பழனிசாமியை சந்திச்சிருக்காரு, தலைமை நிலைய செயலாளர்னு ஒருத்தர் ரிசைன் பண்ணி இருக்கிறாரு. இவங்க இத்தனை பொறுப்பு இருக்கத்தானே சார் செய்யுது.
பேர் தெரியலையே சார் உங்களுக்கு. கேட்டால் இது இப்படி பேர் தான் எதை எதோ சொல்லிட்டு இருக்கீங்களோ, பேர் வரலையே. தெரிஞ்சாலும் யாரும் தெரியல. gk vasan எனக்கு நெருங்கிய உறவினர் ஆயிட்டார், அது வேற விஷயம். அதனால் ஆமாம், உறவினர் ஆயிட்டார்.
உறவினர்.
ஒரு திருமணத்தின் மூலமாக எனக்கு நெருங்கிய என்னுடைய பேரனை வந்து அவங்க சகோதரி மகள் கட்டிக்கிச்சு.
ஓ சரி சரி, உறவினர் ஆயிட்டீங்க.
அந்த திருமணத்தின் மூலமாக எனக்கு சம்மந்தி முறை ஆயிட்டார். நான் மூத்த சம்மந்தி ஆயிட்டேன். அதனால் நான் அதை வேண்டான்றதுக்காக நான் இப்போவும் அவருக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக நான் சொல்கிறேன். மூப்பனார் அந்த தமிழ் மாநில காங்கிரஸ் ஏன் ஆரம்பிச்சாருன்னு தெரியுமா உங்களுக்கு? அது எப்படி ஆரம்பிச்சதுன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்களாம் பிறந்து கூட இருக்க மாட்டீங்க. நரசிம்மராவுங்கிற காங்கிரஸ் பிரதம மந்திரி ஜெயலலிதாவோட கூட்டணி வைப்பதை எதிர்த்து ஆரம்பிக்கப்பட்டது தமிழ் மாநில காங்கிரஸ். உடச்சிக்கிட்டு வெளியில வந்துட்டு அன்னைக்கு தான் காங்கிரஸ் அழிஞ்சுது. தமிழ்நாட்டில் காங்கிரஸ் காணாம போச்சு. திமுகவோட கூட்டணி வச்சுட்டு காங்கிரஸ் இங்கே தோத்துச்சு. இப்படிதான் இது பண்ணார். ஜெயலலிதாவோட கூட்டணி வச்சதை எதிர்த்து தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். அவர் அன்னைக்கு சொன்னது என்னன்னா, எதை வேண்டுமானாலும் சகித்துக் கொள்ளலாம், மத தீவிரவாதத்தை மாத்திரம் தமிழ்நாட்டில் அனுமதிக்க மாட்டோம்ங்கிறது தான் அவர் கட்சியை ஆரம்பிச்சதுக்கு காரணம். அவர் மகன் எங்கே போய் சேர்ந்தார்?
அதே 2001ல
இருங்க இருங்க, அதுக்கு இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. அவர் மகன் எங்கே போய் கூட்டணி சேர்ந்தார்?
எடப்பாடி கொஞ்ச நாள் இருந்தாரு. இப்ப பாஜக சார் GK Moopanar.
அது யார் கட்சி? அது எந்த ஜெயலலிதாவை எதிர்த்து gk Moopanar கட்சியை ஆரம்பிச்சாரோ அந்த ஜெயலலிதா கூட கூட்டணிக்கு போனார். அப்புறம் அங்கே நீங்கள் கேட்டீங்கன்னா கொள்கை கொள்கைங்கிறதெல்லாம் அதுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை. Matter of adjustment. எங்கே போனால் எனக்கு லாபம் கிடைக்குமோ அங்கே போவோம், அவ்வளோதான்.
ஆனாலும் gk மூப்பனார்ல காம்ப்ரமைஸ் பண்ணிக்கிட்டார்ல சார். 2001ல எல்லாம் gk Moopanar AIADMK கூட ஒரு காம்ப்ரமைஸ் வச்சு
வரலையே அதிமுகவோட கூட்டணி அவர் இருந்தவரில் இல்லை, அவர் இருந்தவரில் இல்லை, அவருடைய தம்பி ரங்கசாமி மூப்பனார் இருந்தவரில் அவங்க எட்டி கூட பார்க்கல.
முழு.
தோத்தாலும் பரவாயில்லன்னு நின்னாங்களே ஒழிய அவங்களோட இருக்கலையா
இந்த முறை விஜயகாந்துடைய மரணம், அதனால தேமுதிக ஒரு ஒரு வைப்ரண்ட் மூடு எடுத்துச்சு. ஏதாவது தேமுதிகக்கான வாய்ப்பு இருக்கா சார் இந்த முறை?
தெரியாது. நீங்கள்லாம் ஏற்றி விட்டீங்கன்னா வரும். ஏன்னா அவருடைய மரணத்தை நீங்கள் வந்து குளோரிஃபை பண்ண மாதிரி வேறு எந்த யாருக்கும் ஏறத்தாழ காந்திக்கு வந்த க்ரௌடோட, அண்ணாவுக்கு வந்த க்ரௌடோட விஜயகாந்துக்கு வந்த க்ரௌடு ஜாஸ்தின்லாம் நீங்கள் எல்லாம் போட்டீங்க.
இந்த பார்த்தோம், ஊடகத்துல பார்த்தோம்.
அப்போ அதை நீங்கள் இழுத்து விட்டது என்ன, சாதாரணமாக ஏற்றி விட்டீங்க. தினம் 10 பேர் வந்தாங்க. எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா அது 10 வருஷமாக படுக்கையில் கிடந்த ஆசாமி பார்க்குற சீந்தத்துக்கு ஆள் செத்து போனதை கேட்டால் பார்த்தது, செத்து போனதுக்கப்புறம் பார்த்தா தமிழ்நாடே அவருக்கு அஞ்சலி செலுத்தி கண்ணீர் விட்டுட்டு கதை விட்றாங்க. என்னன்னு புரியல. நீங்கள் ஏற்றி விட்ட ஆட்களுங்க, நீங்கள் ஊதி விட்ட பலூன், இப்போ நீங்கள் அந்த பலூன் காற்று போயிடுச்சு, அவ்வளோ.
எந்த பக்கம் போய் சேருவாங்க சார் தேமுதிக போனா?
எங்கே போனால் என்னங்க அவங்களால என்ன ஆக போகுது? அவங்க கடைசியாக வாங்கின ஓட்டு சதவிகிதம் வந்து 0.3539, 1% கூட வாங்கல, 0.39 விழுக்காடு தான் அவங்க வாங்கின ஓட்டு. அவங்களா வந்து சேர்ந்துக்கிட்டா தான் உண்டு.
திமுக ஏன் தன்னுடைய கூட்டணி இன்னும் முடிவு பண்ணாம இருக்கிறாங்க? அதாவது தொகுதி பங்கீட முடிவு பண்ணாம இருக்காங்க.
தொகுதி பங்கீடு போய் ஜெயிக்கிற கட்சிகளில் தாங்க சண்டை வரும். நீங்களும் நானும் இருக்கிறீங்க, நம்ம 2 பேரும் ஒன்று கையால், நம்ம 2 பேத்துக்கு கட்சியில் தொண்டரும் கிடையாது, ஆளும் கிடையாது, நம்ம 2 பேரும் சேர்ந்தாச்சு, நாய் கூட சீந்தாது.
<laughs>
நீங்கள் என்னை பார்த்து kantharaj வந்து 234 200 நீ எடுத்துக்கானாக்கா நான் எடுத்துக்கிறேன், இல்லைங்க வேணாங்க நீங்கள் வச்சுக்கோங்க. சரத்குமாருக்கு ஒரு தடவை 10 சீட்டு கொடுத்து விட்டாங்க, ஓடியாந்தாரு. 10 பேர் இல்லைங்க நீங்கள் வச்சுக்கோங்க, திருப்பி கொடுத்துட்டு போனா திரும்பியில் போன எலெக்ஷனில். அது மாதிரி கட்சிங்க அது. திமுக வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு உள்ள கட்சிங்கிறதுனால அங்கே அடித்தடி நடக்கும். அடித்தடி நடக்காம தொகுதி பங்கீடு நடந்ததுன்னா திமுகவுக்கும் பலம் இழந்துருச்சுன்னு தான் அர்த்தம்.
சரி, திமுக ஜெயிக்கிற கட்சி, அதனால அங்க தொகுதி பங்கீடுக்கு சண்டை.
இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலையில
அதிமுகலையும் தொகுதி பங்கீடு நடக்கலையே.
அதிமுகவுக்கு ஆள் இல்லையே, சரத்குமார் மாதிரி தானே இருக்குது. அது ரெண்டும் இருக்குதுங்க. நிறைய குடமும் தளம்பாது, காலி குடமும் தளம்பாது, அவ்வளோதான்.
பாமக முடிவே எடுக்காம இருக்காங்களே சார்.
அவங்க கடைசியில தான் சார் வருவாங்க. அவங்க 2 கொள்கை தானே அவங்க வச்சிருக்காங்க.
என்ன?
இந்த தேர்தல் தேர்தல் ஒன்று கேட்பாங்க, வன்னியர்களுக்கு 10% இட ஒதுக்கீடும்பாங்க.
ஆமா,
எல்லா தேர்தலையும் கண்டினியூஸாக கேட்பாங்க. தேர்தல் முடிஞ்சவொடனே அதை விட்டுருவாங்க. விட்டுட்டு அடுத்த தேர்தலில் தான் அதை பேசுவாங்க. அதுக்கு அடுத்தபடி தான் மகனுக்கு என்ன பதவி அப்படிங்கிறது கேட்பாங்க. இது ரெண்டு யார் கொடுக்குறாங்களோ அதை இது பண்ணுவாங்க. அந்த இதுக்கு வந்து 10% கொடுக்குறேன்னு ஒத்துக்கிட்டாக்க அதுக்கப்புறம் இவங்களே கேஸ் போட்டு அதை வந்து கோர்ட்டில் ஸ்டே வாங்கி நிறுத்திடுவாங்க. ஏன்னா அதுக்கு அடுத்த தேர்தலுக்கு அது பயன்படும். அதனால் அது நிரந்தர கோரிக்கை, இது அடுத்த கோரிக்கை. வெயிட் பண்ணுவாங்க, யார் நமக்கு சாதகமாக இருக்கும், என்ன கொள்கைக்காக அவங்க பாமகவுக்காவது வன்னியர்களுடைய முன்னேற்றணுங்கிற ஒரு கொள்கை இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஒரு ஜாதிக்காக அவங்க படுறாங்க. விஜயகாந்த் கட்சிக்கு என்ன கொள்கைங்க? எதுக்காக கட்சி நடத்திக்கிட்டு இருக்காங்க? எந்த கொள்கையை சொல்ல நடத்துகிறாங்க? யாருமே சொல்லாத ஏதோ ஒரு கொள்கையை ஏதோ அவங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்க. எதுக்காக நடத்துகிறாங்க?
நிறைய விஷயங்கள் சார், இன்னும் தகவல்களை பகிர்ந்து கொண்டீங்க. சார்.